என்னடா ஹிந்தி படமா, ஷாருக் கான் ஹீரோவா அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாகவும் இருந்தது, ஒரு பக்கம் பயமாக இருந்தது.
Karate black belt, silambam, gymnastic, skating இதெல்லாம் கற்றுக்கிட்டு ஒரு ஸ்டண்ட் நடிகராக வரணும்னு ஆசைப்பட்டேன். 1986இல் சென்னைக்கு வந்தேன். 97இல் ஸ்டண்ட் மெம்பர் ஆனேன். ஸ்டண்ட் மெம்பராகி ஷூட்டிங் பண்ண முதல் படம் இளைய தளபதி விஜய் சார் நடித்த காதலுக்கு மரியாதை இல்லை. ஃபைட்டராக போனேன், ஃபைட்டர் ஹெல்ப்பராக போனேன்.
சென்னையில் வந்து டைரக்டரு, அதாவது டைரக்டருடைய குரூப் அசிஸ்டன்ட் டைரக்டர்லாம் வந்தாங்க. வந்துட்டு வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஒரு ஆடிஷன் இருக்குது வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில் ஒரு மேனேஜர் எனக்கு ஃபோன் பண்ணார். என்னடா ஹிந்தி படமா, ஷாருக் கான் ஹீரோவா அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாகவும் இருந்தது, ஒரு பக்கம் பயமாக இருந்தது. சரி என்னடா ஒரு ஹிந்தி படம், ஹிந்தி சூப்பர் ஸ்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனேன். பார்த்தா என் சைஸ்லேயே ஒரு 25 பேர் உயரம் கம்மியாக குள்ளமானவர்கள் நிறைய பேர் வந்தாங்க. நான் என்ன நினச்சேன், சரி ஏதோ 25 பேர் கூட ஏதோ ஒரு சீன் இருக்குது, ஹீரோ கூட ஹீரோயின் கூட அப்படின்னு நினச்சிட்டு போனேன். போன உடனே அவங்க சில விஷயமெல்லாம் சொன்னாங்க. அதாவது பார்த்திங்கன்னா ஹீரோ வந்து காட்டுக்குள்ளே வந்துடுவார், நான் இருப்பேன் அங்கே காட்டிலே நான் இருப்பேன். அங்கே வந்து வழி கேட்பார், அதாவது அட்ரஸ் கேட்பார். இந்த மாதிரி நான் வெளியே போகணும், ஹைவே ரோடு ரோடு கிதிரே அப்படின்னு அவர் கேட்பார் அவர் லாங்குவேஜில். நான் என்ன பண்ணுவேன், எனக்கு வந்து பாஷை தெரியாது, அதனால் நான் என்ன பண்ணுவேன், என்னுடைய பாஷையில் நான் வந்து அவர்கிட்ட அட்ரஸ் சொல்லுவேன். எப்படின்னா அப்படின்னு எனக்கு அவருக்கு நான் சொல்கிறது அவருக்கு புரியல. அவர் வந்து ஹிந்தியில் கேட்பார், அவர் எனக்கு புரியல. அதனால் வந்து இந்த மாதிரி ஒரு சீன் வரும். பார்த்தீங்கன்னா நான் ஷூட்டிங் காலையில் போனேன், பார்த்தா நான் மட்டும்தான் இருக்கிறேன். அப்போ நான் வந்து உதவி அசிஸ்டன்ட் டைரக்டர் கேட்டேன், சார் அன்றைக்கி 25 பேர் வந்தாங்களே, யாருமே கேட்டால் நான் மட்டும்தான் வந்திருக்கேன். அப்புறம் தான் அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் சொல்கிறாரு, அன்றைக்கி வந்து எல்லாரும் வந்தாங்க, ஆடிஷன் பண்ணோம், ஆனால் செலக்ட் ஆனது நீங்கள் மட்டும்தான் அப்படின்னாரு. ஆஹா கடவுளே, பார்த்தீங்களா ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் கூட ஒரு அருமையான சீனு, இப்படி வந்து ஒரு அமைப்பு கிடச்சிது, உண்மையிலே அந்த கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த சீன் எடுத்தாங்க. ஷாருக் கான் சார் வந்து ரொம்ப பாராட்டினார் என்னை, பாராட்டி எனக்கு இங்கே மொத்தம் கொடுத்தாரு. நல்லா பண்ணீங்க, சூப்பராக பண்ணீங்கன்னு சொல்லிட்டு நல்லா நல்லா என்கரேஜ் பண்ணி நல்லா பாராட்டினார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா படம் ரிலீஸ் ஆகி ஒரு 10 நாளில் 300 கோடி கிராஸ் ஆயிடுச்சு. இந்திய சினிமாவிலே 10 நாளில் படம் ரிலீஸ் ஆகி உலகம் பூரா படம் ரிலீஸ் ஆகி 300 நாள் வசூல் பண்ணது இந்த படம் தான். அதுக்கு வந்து மும்பையில் பார்த்திங்கன்னா 7 ஸ்டார் ஹோட்டலில் ஒரு விழா நடத்துனாங்க, அதாவது சக்ஸஸ் மீட்டிங்னு நடத்துனாங்க. அதில் வந்து ஷாருக் கான் சார் வந்து என்னை மேடையில் ஏற்றி என்னை பேச சொல்லி எனக்கு வந்து ரொம்ப என்ன சொன்னார், ஒரு ஒரு உயர்வாக இது பண்ணி விட்டார். அவ்வளோ மரியாதை கொடுத்து என்னை வந்து வேறு மாதிரி பாராட்டினார். அதே மாதிரி நான் என்ன பண்ணேன், சார் நானும் உங்களுக்கு கட்டி பிடிச்ச முத்தம் கொடுக்கணும் அப்படின்னு. அதே மாதிரி அவருக்கு நான் வந்து இந்த இடத்துல முத்தம் கட்டி பிடிச்ச முத்தம் கொடுத்தேன். அது பார்த்திங்கன்னா எல்லாமே இப்போ பார்த்திங்கன்னா நெட்டில் வைரலாக இருக்கும் அந்த ஸ்டில்லு. இப்போ இருக்காங்க, இப்போ இருக்காங்க. மலையாளத்தில் வந்து பக்குருன்னு ஒருத்தர், உண்ட பக்குருன்னு ஒருத்தர் இருக்கார். அப்புறம் 2-3 பேர்லாம் இருக்காங்க, நிறைய பேர், 4-5 பேர் இருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா குள்ளமணி, தவக்கலை, வீரையா, தெலுங்குல வீரையா இருந்தார். இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, குள்ளமான இருக்காங்க ஒவ்வொருத்தர். ஒரு அப்புறம் இன்னொருத்தர் கூட ஒரு அம்பானி சங்கர் இருக்கார், நிறைய பேர் இருக்காங்க. அதில் வந்து என்னென்னா நம்ம வந்து கொஞ்சம் பழைய நம்ம வந்து பல ஹீரோக்கெல்லாம் நடிச்சு, அதே மாதிரி நான் முன்னாடி சொன்ன மாதிரி 4 சூப்பர் ஸ்டார் கூட பண்ணியிருக்கேன். நான் வந்து என்னுடைய முதல் படம் வந்து 1988 படம் ரிலீஸ் ஆச்சு, ஊரத்தஞ்சிட்டு 36 வருஷமாக சினிமாவில் அப்படியே போயிட்டு.
Karate black belt, silambam, gymnastic, skating இதெல்லாம் கற்றுக்கிட்டு ஒரு ஸ்டண்ட் நடிகராக வரணும்னு ஆசைப்பட்டேன். 1986இல் சென்னைக்கு வந்தேன். 97இல் ஸ்டண்ட் மெம்பர் ஆனேன். ஸ்டண்ட் மெம்பராகி ஷூட்டிங் பண்ண முதல் படம் இளைய தளபதி விஜய் சார் நடிச்ச காதலுக்கு மரியாதை இல்லை, ஃபைட்டராக போனேன், ஃபைட்டர் ஹெல்ப்பராக போனேன். ரெண்டாவது படம் பொன்மனம், இளைய திலகம் பிரபு சார் படம். நடிகர் திலகத்து ரசிகனான நான் இளைய திலகம் பிரபு சார் மூலியமாக இயக்குனர் SP Rajkumar sir, எங்களுடைய ஸ்டண்ட் மாஸ்டர் ஸ்டண்ட் சிவா, இந்த 3 பேரும் பொன்மனத்தில் அறிமுகப்படுத்தினாங்க ஒரு ஸ்டண்ட் காமெடி நடிகராக. அதுக்கப்புறம் என்னுடைய கெரியர் அப்படியே ஸ்டார்ட் ஆச்சு. அடுத்து அப்படியே வந்து கவுண்டமணி சார், என்னுயிர் நீதானே, டே அக்கா ரொம்ப அழகாக இருக்காங்கண்ணே, அந்த காமெடி ஃபேமஸ் ஆச்சு. அப்புறம் வடிவேல் அண்ணன் கிடைச்சாரு, அப்புறம் விவேக் சார் கிடைச்சாரு. அப்படியே ட்ராவல் ஆகி கிங்காங்க சார் சொன்ன மாதிரி நானும் ஒரு 300 படத்தை அப்படியே நெருங்கிட்டேன். ஒரு ஸ்டண்ட் நடிகராக இருந்த நான் அப்படியே காமெடியாக ட்ராவல் பண்ணி அப்படி போயிட்டுருக்கேன்.
உங்களை மனசுக்கு பிடிச்ச இயக்குனர்கள் யார் யார்?
எனக்கு மனசு பிடிச்ச இயக்குனர்லாம் பழைய இயக்குநர்கள் நிறையா இருக்காங்க. KS Gopalasan, BR Panthulu, Bhim Singh, Sridhar sir, Balachander sir, இன்னும் நிறையா பாரதிராஜா சார், இந்த மாதிரி நிறையா இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து டைரக்ஷன் துறையில் ஜாம்பவான்கள். இப்போ இருக்கிற எல்லாருமே வந்து ஜாம்பவான்கள் தான், குறை சொல்லல. இருந்தாலும் எனக்கு அவங்க ரொம்ப பிடிக்கும்.
நீங்கள் குறிப்பாக வந்து இப்போ எந்தெந்த நடிகர்கள்லாம் உங்களுக்கு பிடிக்கும், எந்த நடிகர்களோட மெயினாக இருக்கவங்களோட சேர்ந்து நடிச்சீங்க ஹீரோ கூட?
நான் எனக்கு பிடிச்ச ரொம்ப பிடிச்சமான நடிகர் சொன்னால் எங்கே வேணாலும் சொல்லியிருக்கேன், ரெண்டே ரெண்டு நடிகர். ஒன்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், நடிகர் தலைவர் சிவாஜி சார். இந்த ரெண்டு நடிகர்களுக்கும் நான் ரசிகன், நான் வெறியன் நான். அதுக்கப்புறம் உள்ள எல்லாரும் கூடயும் நடிச்சிருக்கேன். அது சூப்பர் ஸ்டாரோட சிவாஜி நடிச்சிருக்கேன், உலக நாயகனோட பம்மல்க சம்பந்தம், பஞ்சதந்திரம், அன்பே சிவம் நடிச்சிருக்கேன். கேப்டன் விஜயகாந்த் சாரோட தவசி, நிறைஞ்ச மனசு, பேரரசு, சுதேசி, கிட்டத்தட்ட ஒரு 10 படம் விஜயகாந்த் சாரோட நடிச்சிருக்கேன். எல்லா நடிகர்கள் கூடயும் நடித்த ஒரு பாக்கியம் கிடைச்சிருச்சு. அதனால் வந்து எனக்கு பிடிச்ச நடிகர்கள் சொன்னால் எம்ஜிஆர், சிவாஜி. எனக்கு காமெடி ரோலாக நான் எடுத்துக்கிட்டது நாகேஷ் சார், சந்திரபாபு சார். இவங்க ரெண்டு பேரும் தான் என்னுடைய ரோல் மாடல். அவங்க போட்ட பாதையில் அப்படியே நான் கொஞ்சம் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.